Let the world hear his word.
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா முதல் அதிகாரம் எட்டாவது வசனம். வாலிபன் ஒருவன் கப்பல் ஒன்றை கட்டி உலகம் முழுவதும் அதில் பயணம் செய்ய வேண்டும் என்று பேராவல் கொண்டான். அவன் கப்பல் கட்டும் தொழிலை கற்றுக்கொள்வதற்காக பல வருடங்கள் செலவு செய்தான். பின்பு தன் கப்பல் நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கப்பல் கட்டும் பொருட்களை மிகவும் தரமானதாக தெரிவு செய்தான். பின்பு அந்த கப்பலை கட்டினான், பெயிண்ட் அடித்தான், வார்னிஷ் பண்ணினான், பளபளப்பாய் மாற்றினான். இப்பொழுது அந்த கப்பல் கடல் பிரயாணத்திற்கு மட்டும் ஏற்றதாக அல்ல, பார்ப்பதற்கும் மிகவும் அழகாக இருந்தது. கப்பல் கடல் பிரயாணத்திற்கு தயாரானதும் இளைஞனுக்கு மனதிலே பயம் ஆட்கொள்ள ஆரம்பித்தது. கப்பல் நடுக்கடலிலே ஏதேனும் புயலில் மாட்டிக்கொண்டு அலைகளால் அலைவுபட்டால் என்ன செய்வது என்று நினைத்தான். எனவே அவன் கப்பலை துறைமுகத்திலேயே நிறுத்திவிட வேண்டும் என்று தீர்மானித்தான். துறைமுகத்தில் இருக்கும் கப்பல் பாதுகாப்பாக இருக்கும், ஆனால் அந்த கப்பல் அதற்காக உண்டாக்கப்படவில்லை என்பதை அவன் மறந்து போனான். பல ஆண்டுகள் அவன் உழைத்த உழைப்பு வீணாய் போனது. தன் கப்பலுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று அவன் அதிகமாக பயந்ததால் அந்த கப்பல் உண்டாக்கப்பட்டதற்கான நோக்கத்தை இழந்தது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே தேவன் நம் வாழ்க்கையை குறித்தும் ஒரு உயர்ந்த திட்டத்தோடு நம்மை படைத்திருக்கிறார். அதற்காகவே நம் தாயின் கர்ப்பத்திலே நம்மை காப்பாற்றினார், நம்மை பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கினார். ஆனால் நாமோ பயந்து போய் அந்த உயர்ந்த நோக்கம் நம் வாழ்வில் நிறைவேறுவதற்கு தடையாக காணப்படுகிறோம். ஒருவேளை தேவன் விரும்பியபடி என் வாழ்வை அர்ப்பணித்தால் என் தேவைகள் பூர்த்தியாகுமா? எனக்கு உணவு உடை கிடைக்குமா? என் குடும்பத்தை யார் பராமரிப்பார்கள் என்று பல கேள்விகளை உள்ளத்தில் வைத்துக்கொண்டு நாம் உண்டாக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றாமல் அந்த கப்பலை போல கட்டப்பட்ட நிலையிலேயே நம் வாழ்நாட்களை கழித்து விடுகிறோம். பிரியமானவர்களே, ஒரு நோக்கத்திற்காக நம்மை படைத்த தேவன் அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு முன்பாக நாம் அழிந்து போக நம்மை ஒப்பு கொடுப்பாரா? பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலே இந்த நிச்சயம் இருந்தது. தேவன் என்னை இதுவரை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார் என்றார். நாற்பது பேருக்கும் அதிகமானோர் அவரை கொலை செய்யும் அளவும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் எடுத்திருப்பதை பவுல் கேள்விப்பட்டும் தேவன் தன்னை அழைத்த அழைப்பிலிருந்து பின்வாங்கவே இல்லை. அவர் அகிரிப்பா ராஜாவிடம், அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை என்றார். கட்டுகளும் காவல்களும் அடிகளும் கப்பல் சேதங்களும் பவுலை பயமுறுத்தி அவருடைய ஓட்டத்தை நிறுத்த முடியவில்லை. ஒருமுறை பவுல் கப்பல் பிரயாணத்திலே இருந்தபோது யூரோ கிளிதோன் என்ற கொடுங்காற்று கப்பலில் மோதியது. காற்றும் மழையும் அதிகமாக இருந்தது. பல நாட்களாக அவர்கள் நட்சத்திரத்தையாவது சூரியனையாவது பார்க்கவே இல்லை. எனவே பவுலோடு கூட பிரயாணத்தில் இருந்தவர்கள் அனைவரும் பயந்தார்கள். ஆனால் பவுல் சிறிதேனும் பயப்படவில்லை. ஏனெனில் பவுலை ஆட்கொண்டவரும் பவுல் சேவித்தவருமான தேவனுடைய தூதனானவன் வந்து ராத்திரியிலே பவுலிடத்தில் நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். பவுல் தேவ திட்டம் செய்ய துணிந்து தன்னை அர்ப்பணித்ததால் அவரும் அவரோடு கூட பிரயாணம் செய்த இருநூற்று எழுபத்தி ஆறு பேரும் தப்புவிக்கப்பட்டார்கள். தேவ தீர்மானம் பவுல் மூலமாக முழுவதும் நிறைவேறியது. வெற்றியாய் தன் ஓட்டத்தை அவர் ஓடி முடித்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களை அழைத்த அழைப்பை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் உறுதியாக இருக்கும் பொழுது தேவன் உங்களையும் பாதுகாப்பார், உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பார். உங்களுக்கு தேவையான பலத்தையும் திறமைகளையும் தைரியத்தையும் தேவன் தருவார். ஆகவே அழகாக படைக்கப்பட்ட நீங்கள் கட்டப்பட்டிருக்க கூடாது. துணிந்து செல்லுங்கள். உங்களை அழைத்த தேவன் உங்களோடு கூடவே இருக்கிறார். நீங்கள் மூழ்கி போக அவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். God bless you. Have a good day.